தவக்காலத்தின் ஐந்தாவது வாரம், வியாழக்கிழமை, ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி. ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே அழகுற விளக்குகிறார். ஆனால் இந்த யூதர்களோ அவரிடம் பல்வேறு விதமான வாக்குவாதங்கள், எதிர்மறையான விமர்சனங்களை தொடுத்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். ஆபிரகாமை விட நீ பெரியவனோ என்றெல்லாம் கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறார். இன்றைய முதல் வாசகம் ஆபிரகாம் நம்பிக்கையின் தந்தை என்பதை இறைவன் உறுதிப்படுத்துகிறார். உன்னுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே, எண்ணற்ற நாடுகளுக்கு நீ தந்தை ஆவாய் என்ற அந்த வாக்குறுதிகளை ஆபிரகாமுக்கு தந்தையாம் இறைவன் தருகிறார். இறைவனுடைய வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு நாளும் கேட்டு ஆபிரகாமை போல நம்பிக்கையின் மக்களாக வாழ்ந்திட வரம் கேட்போம், மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, நாங்களும் உம்முடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டு மகிழ்வுடன் வாழ அருள் தாரும். ஆமென்.